அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
ஆண்டவர் உங்களுக்காக போராடுவார். எங்களுக்காக என்றும் போராடுகிற தெய்வமே, நீரும் மக்கள் இஸ்ராயலை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு விடுதலையின் மக்களாக வாழ வைக்க விரும்பினீர். அற்புதத்தாலும் அதிசயத்தாலும் நிரப்பி எகிப்தியரை வாதைகளால் வதைத்து மக்களின் சார்பாகவே இருந்தீர். அவர்களை எகிப்தில் எகிப்திலிருந்து அழைத்து வரும் பொழுது வெற்றி கை உயர்த்தியவாறே சென்று கொண்டிருந்தார்கள். கடவுள் தங்களோடு இருக்கும் பொழுது அனைத்து வெற்றிதான், தோல்வி எதுவும் இல்லை. ஆனால் விசுவாச தடைகள் வந்தன. பார்வோன் மனதை கடினப்படுத்தி கொண்டு படைகளை அனுப்புகிறான். அதை பார்த்து இஸ்ராயலர் பயந்து போய், ஆண்டவரே, உமக்கு எதிராக பேச ஆரம்பிக்கின்றனர். நீர் மோசே வழியாக அவர்களின் பயத்தை, அவன் நம்பிக்கையை போக்க விரும்பினீர். உங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க தெய்வம் என்றும் உங்கள் சார்பாகவே உங்களோடு என்றும் இருப்பார். இந்த எகிப்தியரை அவர்களது தேர்களை நினைத்து நீங்கள் அஞ்ச வேண்டாம். மாறாக ஆண்டவர் மகத்தான காரியங்களை உங்களுக்காக செய்ய போகிறார். நீங்கள் அமைதியாய் இருந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்காக போராடும் போராட்டத்தை பாருங்கள். இனி இந்த எகிப்தியரை காணவே மாட்டீர்கள். ஆண்டவரே, எங்கள் விசுவாச வாழ்விலும் நிலைகுலைந்து போகக்கூடிய பல தருணங்கள் உண்டு. எகிப்தியரைப் போல முன்னே இருக்கும் செங்கடலை போல பல தடைகள் இருக்கின்றன. அவற்றை எல்லாம் மாற்றி அமைத்து எங்களை ஆசீர்வதிக்கும்படி வேண்டுகிறோம்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.